ஹாய் ஹலோ, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி Aswini's Secrets சமையலில் சூப்பரான டேஸ்டியான நம்ம வெறும் தக்காளியும் கருவாடுங்க. கருவாடு பாருங்கள், வாழை கருவாடு எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி வெங்காயம் போட்டு நம்ம கருவாடு தொக்கு பண்ண போகிறோம். சிம்பிளான ஒரு கருவாடு தொக்கு. அதில் புளிகிளி எல்லாம் ஊற்றலை, வெறும் நம்ம வந்து தக்காளி வெங்காயம் பூண்டு அவ்வளோதாங்க போட்டு நம்ம வந்து கடுகு போட்டுட்டா எண்ணெய் ஊற்றி பொரிஞ்சிடுச்சு. பூண்டு வந்து நல்லா ஒரு நாலஞ்சு பல் நசுக்கி வச்சுக்கோங்க. அந்த பூண்டை தட்டி போடுங்க. அப்போ தான் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சால் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லது. ரொம்ப வந்து பூண்டு சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. நிறைய பூண்டு போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். அந்த பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி போடுங்க பாரு. எண்ணெயில் போட்டால் பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பூண்டு வந்து அந்த பச்சை வாசனை நல்லா போய்ட்டு நல்லா மணமாக வாசனை வரும் பாருங்கள். எவ்வளோ நல்லது தெரியுமாங்க பூண்டு சாப்பிட்டா. இந்த கேன்சர் வர்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பூண்டு சாப்பிடுங்க. எல்லாத்துலேயும் பூண்டு போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. பூண்டு கலர் வந்துச்சு பாருங்கள். இந்த பூண்டை வந்து நம்ம நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அந்த வெங்காயம் தான் இதில் நம்ம வந்து தொக்கு மாதிரி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் கொஞ்சம் ஒரு நூறு கிராம் அந்த மாதிரி கட் பண்ணி உரித்து வச்சுக்கின்னு அப்படியே போட்டு செய்யலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், கலர் திரும்பிச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டுக்கணும். பாருங்க, ஆ நல்லா செவந்துடுச்சா? நல்லா வந்து பூண்டு செவந்து வரணும். அப்போ தான் ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஏன்னா இந்த வெங்காயம் பாருங்கள், ரெண்டு மூணு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கிட்டுக்கிறேன். இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க, நீளமாக நறுக்காதுங்க. நைஸாக கட் பண்ணிக்கின்னு நல்லா போட்டு வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வதங்கின பின்னாடி நம்ம தக்காளியும் ஒரு கால் கேஜி மேலே தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ நான் உங்களுக்கு வந்து குழம்பு வேணும், எத்தனை பேருக்கு ச இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்குங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க, ரொம்ப கம்மியாக ஊற்றாதுங்க. எண்ணெய் ஊற்றினா தான் இந்த எண்ணெயிலே வந்து எல்லாமே வேகிறது. தக்காளி எல்லாமே எண்ணெயிலே நம்ம வதக்க போகிறோம். அந்த தண்ணி ஊற்றாமல் வதக்கி நம்ம அப்படியே கருவாடை போட்டு இறக்க போகிறோம். பாருங்கள், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூளையும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதனால கொஞ்சம் காரம் கூட போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயிலே போட்டு வதக்குங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூட மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை போகணும், அதுக்காக அப்போ எண்ணெயில் போட்டால் தான் அது வந்து நல்லா பச்சை வாசனை போகும். இல்லைன்னா அப்படியே தக்காளியெல்லாம் போட்டுட்டு போட்டிங்கன்னா அந்த பச்சை வாசனை போகாது. இது ஒரு டேஸ்டியாக இருக்கும் எண்ணெயில் போட்டால். நல்லா போட்டு பாருங்கள். எண்ணெய் பார்த்தீங்களா மேலே வந்துக்குது. அவ்வளோ எண்ணெய் வந்தால் தான் அது நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. ஏன்னா தொக்கு மாதிரி பண்ணுறதுனால நல்லா பாருங்கள். மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் வதங்கிடுச்சு. தக்காளி நான் கால் கேஜிக்கு மேலே கட் பண்ணி வச்சுக்கிறேன். பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. தக்காளியை போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் தக்காளி தொக்கில் தான் நம்ம போட போகிறோம் க கருவாடு. அதுக்காக நீங்கள் தக்காளியை போட்டு நல்லா உப்பு போட்டுடணும். உப்பு போட்டால் தான் தக்காளி கரைஞ்சி வரும். அது கூடவே உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ பார்த்து போட்டுக்கோங்க. ஜாஸ்தி போட்டுறாதுங்க. ஏன்னா கருவாடுலேயே லைட்டாக உப்பு கரைக்கும் இல்லையா, அதுக்காக உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. நல்லா வந்து வதக்கிடுங்க. கலக்கிட்டு நல்லா அங்கே அப்படியே அவ்வளோதாங்க. சிம்பிளான ஒரு தக்காளி தொக்கு. அதில் கருவாடு நல்லா வதக்கி மூடி வச்சு நல்லா வதக்கிடுங்க. மூடி வச்சு எடுத்துட்டேன் நான். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அப்படியே வதங்கிடுச்சு நல்லா. இந்த மாதிரி தக்காளி தொக்கு தக்காளியே தெரியாத அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கருவாடு போட்டுக்கலாம். கருவாடு அது பாருங்கள் தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. தக்காளி வந்து நல்லா மசிஞ்ச பின்னாடி நம்ம கருவாடு போட்டுக்கணும். கருவாடு போட்டு அப்படியே நல்லா வதக்கிடுங்க.
ஏன்னா கருவாடு போட்டது நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு நல்லா அதில் மிக்ஸ் பண்ணோம்னாலே போதும். அந்த தக்காளி இருக்கிற தக்காளியில் இருக்கிற தண்ணி அது அப்படியே அந்த எண்ணெய் அதிலே வந்து இந்த கருவாடு வெந்துடும். அதுக்காக தண்ணியெல்லாம் ஊற்றாதுங்க. இந்த மாதிரி தொக்கு மாதிரி பண்ணுங்க பாருங்கள். எவ்வளோ சாப்பாடு செஞ்சாலும் காலியாகிடுங்க. நல்லா சாப்பிடுவாங்க, வயிறு ஃபுல்லாக. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளி தொக்கில் வந்து நீங்கள் கருவாடு போட்டு செஞ்சால் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க, கருவாடு வேகட்டும். ஏன்னா மூடி வச்சாதான் இது பாருங்கள் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். தொக்கு மாதிரி ஆயிடுச்சு, நல்லா தொக்கு மாதிரி மாதிரி கெட்டியாக ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளியில் இருக்கிற தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு, வெறும் ஆயில் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆயிடுச்சு தக்காளி தொக்கு. இது வந்து எல்லாத்துக்கும் ரைஸு, களி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதில் நம்ம புளி ஊற்றலை, வெறும் வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு தான் போட்டுக்கிறோம், கருவாடு, அவ்வளோதாங்க. சிம்பிளான ஒரு தொக்கு இது. இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வாட்டி வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். கடாயில் கொஞ்சம் கூட மிச்சம் ஆகாது, எல்லாமே காலியாகிடும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் இது எவ்வளோ டேஸ்டியாக இருக்குதுன்ட்டு. யார் யாருக்கு இது கருவாட்டு தொக்கு பிடிச்சிருக்கோ, தக்காளி தொக்கில் கருவாடு யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அஸ்வினி சீக்ரெட் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு டிஷ்ஷில் பார்ப்போம். பெல் பட்டன் தட்டுங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.